வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். குருநாதன் வளவனூர் இவர் ஒரு கேள்வி கேட்டிருக்கார். ஒவ்வொரு ஊருக்கும் சூரிய உதயத்தை சூரிய உதயத்தை கணக்கீடு செய்வது எப்படி என்று விளக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். சூரிய உதயம் அப்படிங்கிறது ஒவ்வொரு இடத்துக்கும் வித்தியாசமாக தான் ஏற்படும். அது வந்து சூரியனுடைய சஞ்சாரம் இந்த உலகத்துக்கு, இந்த பூமி உருண்டைக்கு எப்படி ஏற்படுகிறது என்ப என்று கணக்கிடும் பொழுது, கிழக்கிலிருந்து மேற்காக சூரியன் நகருவது போல் இருந்தாலும் பூமி மேற்கிலிருந்து கிழக்காக சுற்றுவதனால்தான் சூரியன் கிழக்கிலிருந்து மேற்கே செல்லுவது போல் தோன்றும். இது அடிப்படை வந்து கிரீன்விச் மீன் டைம் என்பதை ஜீரோ ஜீரோ டிகிரியாக வைத்து கிழக்கே நூற்றி எண்பது டிகிரியும் மேற்கே நூற்றி எண்பது டிகிரியுமாக தீர்க்க ரேகைகளை பிரித்திருக்கிறார்கள். ஒரு தீர்க்க ரேகையை சூரியன் கடப்பதற்கு நான்கு நிமிடங்கள் ஆகும். இந்த கணக்கீட்டின் பிரகாரம் சுதேசமணி கணக்கிடுவதற்கு இது மிகவும் தேவை. சூரிய உதயம் கணக்கிடுவது என்பது சற்று சுரே சுதேச நேரத்திற்கு ஒத்து வருவதாக இருந்தாலும் கூட அச்சாம்சப்படி, லாட்டிடியூட் என்று சொல்லக்கூடிய அச்சாம்சப்படி சூரிய உதயம் மாறுபடும். ஏன் மாறுபடுகின்றது என்றால், பூமியினுடைய சர்ஃபேஸ் என்று சொல்லக்கூடிய சுற்றளவு அச்சாம்சத்துக்கு தகுந்த மாதிரி மாறுபடும். பூமத்திய ரேகையிலே இருக்கக்கூடிய அச்சாம்சம் வடக்கே போக போக குறைந்து கொண்டே போகும், தெற்கே வர வர குறைந்து கொண்டே வரும். இப்படி அச்சாம்சப்படியாக பார்க்கும் பொழுது அந்த சூரிய உதயம் வித்தியாசப்படும்.
அதை கணக்கிடுவது என்றால் சற்று கடினமான சூழ்நிலைதான். ஆனால் பஞ்சாங்கங்களிலே கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு ஊருக்கும் ஸ்தல சூரிய உதயம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அது சில ஊர்களுக்கு இருக்கும், சில ஊர்களுக்கு இருக்காது. ஆனால் மாவட்ட வாரியாக எடுத்துக்கொள்ள வேண்டியது தான். மாவட்டங்களுக்கு ஒன்றும் வித்தியாசம் அதிகமாக வராது. மாவட்டத்திற்குள்ளே இருக்கக்கூடிய ஊர்களுக்கு வித்தியாசம் அதிகமாக வராது. ஆகையினால் சூரிய உதயத்தை பஞ்சாங்கங்கள் கொடு பஞ்சாங்கங்களில் கொடுத்திருக்கக்கூடிய சூரிய உதயத்தை பயன்படுத்தி கொள்ளலாம். அதுவும் திருக்கணித பஞ்சாங்கங்களில்தான் சூரிய உதயம் பல ஊர்களுக்கு தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கும். வாக்கிய பஞ்சாங்கங்களிலே பெரும்பான்மையாக இருப்பதாக தெரியவில்லை. ஒவ்வொரு ஊருக்கும் கொடுக்க கொடுத்திருப்பதாக தெரியவில்லை. அந்த பஞ்சாங்கம் எந்த மத்திய ஸ்தானத்திற்கு கணிக்கப்பட்டதோ அதனுடைய சூரிய உதயத்தை மட்டும் கொடுத்து விடுகிறார்கள். ஆனால் அப்படி அல்ல, ஒவ்வொரு ஊருக்கும் சூரிய உதயம் நிச்சயமாக தேவைதான். அப்படி பார்க்கும் பொழுது சூரிய உதய கணக்கீடு என்பது மிகப்பெரிய கணக்கீடு. அதை விளக்கமாக சொல்லுவதற்கு இந்த தளம் போதுமானதல்ல. அது கொஞ்சம் சற்று விரிவான கணக்கீடாகத்தான் வரும். பஞ்சாங்கங்களில், அதுவும் திருக்கணித பஞ்சாங்கங்களில் கொடுத்திருக்கக்கூடிய சூரிய உதயத்தை எடுத்துக்கொள்ளலாம். டாக்டர் பி வி ராமன் அவர்கள் தன்னுடைய எஃபிமெரிஸில் அச்சாம்ச பிரகாரம் சூரிய உதயம் எவ்வளவு என்பதை கணக் கணக்கு ஒட்டுமொத்தமாக கொடுத்திருக்கிறார். அதை நம்முடைய அச்சாம்சத்துக்கு தகுந்த மாதிரி கணக்கீடு செய்து சூரிய உதயத்தை கண்டுபிடித்துக் கொள்ளலாம். ஆனால் அதற்கு சிறிது கணக்கீட்டு ஞானம் தேவை, பொறுமை அவசியம். இவ்வளவும் இருக்கும் பொழுது நாம் அதை அவ்வளவு எளிதாக கணக்கிட்டிட முடியாது. ஆகவே இதை கணக்கீடு செய்வதற்கு சிரமப்பட்டு நேரத்தை வீணாக்குவதை விட திருக்கணித பஞ்சாங்கங்களில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய சூரிய உதயத்தை நாம் எடுத்துக்கொள்ளலாம். மேலும் ராஷ்டிரிய பஞ்சாங்கம் பயன்படுத்துவதாக இருந்தால் அந்த ராஷ்டிரிய பஞ்சாங்கங்களிலும் ஸ்தல சூரிய உதயம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இது வந்து ராஷ்டிரிய பஞ்சாங்கம் உபயோகத்தில் அதிகமாக இல்லை. அது பதினைஞ்சு தேசிய மொழிகளிலும் ஆங்கிலத்திலும் வெளிவருகிறது, தமிழிலும் இருக்கிறது. ராஷ்டிரிய பஞ்சாங்கம் அரசாங்கம் வெளியிடுவது. இந்திய அரசாங்கம் தன்னுடைய மெட்டியாரலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் மூலமாக வெளியிடப்படுகிறது. ஆனால் அதை யாரும் அதிகமாக வாங்கி உபயோகப்படுத்துவதே இல்லை. ஆனாலும் வருஷா வருஷம் வந்து கொண்டு தான் இருக்கின்றது. ஆகவே ஸ்தல சூரிய உதயம் என்பதை திருக்கணித பஞ்சாங்கங்களிலிருந்து எடுத்துக்கொள்வதுதான் நல்லது என்று கூறிக்கொள்கிறேன். வணக்கம்.